இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இதய விட
இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
வாடா வாடா வாடா
வீணை தூக்கும் போது பாட முடியுமா?
பைத்தியக்காரே, என் ஆணவ உனக்கு.
இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
வாடா
இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
காண முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
வாடா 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 பட்டணத்தை பைத்தியக்காரே.
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளா சிரிக்குமா? உருவம் போட வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடு வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போட வேஷம்
உண்மையாகுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குளத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? மீண்டும் உயிரை பூட்டி வைத்தால் பாட்டு பாடுமா?
பாட்டு பாட்டு
பாட்டு பாடுமா? பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மனதை வைத்த இறைவன் அவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ள அறிவை வைத்தானே.
இனவை
மனதை வைத்த இறைவன் அவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ள அறிவை வைத்தானே. அறிவை வைத்த இறைவன் மேனில் அழகை வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழக வைத்தானே. அறிவை வைத்த இறைவன் மேனி அழக வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனில் அழகை வைத்தானே. அடிமை கண்ட பெண்மை மனத்தில் அடிமை செய்தான்.
அடிமை செய்தானே, அடிமை செய்தானே.
எனக்கு நான் சொல்ல வார்த்தை கேளுங்க.
அபிராமி, என் கைக்ககப்பட்ட கிளை கொத்தாமல் விடமாட்டேன். வேண்டாம் பிடிவாதம். வாதத்திற்கு மருந்துண்டு, பிடிவாதத்திற்கு மருந்து கிடையாது. கட்டி அரவணைத்து முத்தம் தர முடியுமா முடியாதா?
எனக்கு நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாதுங்க.
அப்படி என்றால் நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
இதே இடத்துல உயிரே போனாலும் சரி என்னால கேட்கவே முடியாதுங்க. ஆமா,
குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினால் குணமாறாது. குட்டு சோட்டிலே கைத மோதிரம், செட்டிலே எருமை பொருளதா, இவை அனைத்த முன்னோடி வரும். நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கவில்லை. கடைசியாக கேட்கிறேன், என் இச்சைக்கு இறங்க முடியுமா?
இணங்க முடியாதுங்க.
காதலில் மூன்று வகை காதல். சாகச காதல் உரைத்து சண்டாளா என்று உரைத்தார். சல்லாவை காதல் உரைத்து போடா சதிகாரா என்று உரைத்தார். இருப்பது பலாத்கார காதல். ஏற்றுக்கொள்கிறாயா?
அட பாவி, என்னடா பண்ண போறேன்?
கடவுள் கட்டி அரவணைத்து வேண்டாம்.
அட பாவி, நான் வணங்கக்கூடிய கடவுள் கண்டிப்பா என் கற்பை காப்பாத்தும்.
அந்த கருமாறு உன் கடவுளை கற்பை காப்பாற்றுவார்.
என் கற்பை காப்பாத்தும். ஆமா.
பைத்தியக்காரி, கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் எட்டு உதைத்தான் அந்த முக்கன் ஈசன். அவன் கடவுளா? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை திருடி சென்றான் கருமூஞ்சி கண்ணன். அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட துலோத்தமை தன்னை மகள் என்று மாறாமல் ஆசை கொண்டான். அவன் கடவுளா? தாயைப் போல தார வேண்டும் என்று முச்சத்தில் அமர்ந்தான் யானமுஞ்சி பைய விநாயகன். அவன் கடவுளா? மனைவி ஒருவள் இருக்கும்போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டான் அந்த முருகன். அவன் கடவுளா? இதில் யாரடி நீ கடவுள் என்று உரைக்கிறார்?
அட பாவி, உலகத்துல அனைத்துமே கடவுள் தண்டா.
அப்படி என்றால் என் எச்சரிக்கை உனக்கு என்ன செய்கிறேன்?
ஒரு தெய்வம் இல்லாமல் ஒரு பொழுது போல என்னால வர முடியாதுங்க.
ஒரு ஆண்மகன் என்று மாறாமல் என்னையே எட்டி உதைத்ததனால் என்னுடைய மந்திர சக்தினால் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன். என்ன சாபம் தெரியுமா?
அட அப்பாவி, இணங்காத நான் இனிமேல்
என் இச்சைக்கு இணங்காதடி. உன் அழகை எவரும் ரசிக்க கூடாது.
ரசிக்க கூடாதா?
அப்படி இருக்கும் போது உனக்கு ஒரு சாபம் இருக்கு.
சாபமா
திருமணம் ஒன்று நடந்தால் முதலிரவு அன்று உன்னுடைய கணவனுடைய கரம் பட்டவனை 4448 வியாதி, கொடிய வியாதி, குஷ்டம் பிடிக்க வேண்டும்.
நடந்தால் ஐயோ பட்ட உடனே குஷ்டம் பிடிக்க வேண்டுமா?
ஆனால் இங்கு நடந்த உண்மை எவரிடத்திலாவது உரைத்தால் அவர்கள் சிரசு வெடித்து துக்குருவாகி அகால மரணம் அடைந்தார். குடுத்தே சாபம்.
ஐயோ ஆண்டவா, இந்த பாவிக்கு திருமணம் ஒன்று நடந்தால், இந்த பாவி கணவர் மீது கைப்பட்டால் இந்த பாவிக்கு குஷ்டம் எடுத்து விடும் என்று சாபத்தை உரைத்து விட்டாரே. இந்த உண்மையை நான் எப்படி என் கணவரிடம் சொல்வேன் என்று தெரியவில்லையே. ஆண்டவா, எதற்காக நான் பெண்ணாக பிறக்கும் போதும், பெண்ணாக பிறந்திருக்கும் போதே மண்ணாக இருந்திருக்க கூடாது ஆண்டவா, ஆண்டவா.
அபிராமி, அபிராமி, ஓ சென்ற காலம் வருவாரோ இல்லை வராமல் நின்று விடுவாரோ என்ற ஒரு மனவேதனையா?
எனக்கு என்னங்க சொல்றீங்க?
வருத்தப்பட வேண்டியது கிடையாது. அவன் திருமணத்திற்கு என்னுடைய அப்பா அம்மா சம்மதிச்சுட்டாங்க.
சம்மதிச்சிட்டாங்களா?
ஆமா, நீ என்ன திறமை செய்ய வேண்டும்?
அப்படியாங்க?
உன் அண்ணன் எடுத்து சொல்லி வருகிற வெள்ளிக்கிழமை நீ உன் அண்ணனும் சீக்கிரமாக அரண்மனைக்கு வந்து சேரு.
என்னங்க செய்யணும்? சரிங்க சரிங்க.
போயிட்டு வா.
கட்டுறா, வாய் பார்த்து கட்டுறா. டேய் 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 டேய்.
எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு கொடு. எல்லாருக்கும் சாப்பாடு போடு.
சாரி பரவாயில்ல, மணமேடை போடு.
போட்டுறேன்பா.
ஆமா, சமையல்கார் வந்துட்டாங்களா?
எல்லாம் வந்துட்டாங்க, எல்லாம் எல்லாம் ரெடியாக்குறாங்க.
பிரியாணி போட்டாங்களா?
போட்டுக்கிறாங்க. தம்பி வேண்டிய சாமான் எடுத்தாந்துடுறேன்.
சிகா போய் எடுத்துட்டு வந்து வை. போ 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 போ.
இந்த வந்துட்டு வந்துட்டு ஓடியா. எல்லா பொருளும் வந்தாச்சுங்க. அடுத்தது
எல்லாம் வந்தாச்சா? என்ன பண்ணா? மாப்பிள்ளை பொண்ணு உட்கார வைக்கணும், தாலி காட்டணும், எவ்வளவு வேலைக்குது.
அடுத்தது மாப்பிள்ளை வரணும். ஆமா, எக்கச்சக்கமான வேலை.
சரி பரவாயில்ல இருட்டான். பங்காளிகளாம் வந்துட்டாங்களா?
யா பங்காளிகளா எல்லாத்துக்குப்பா.
ஆ அட அதுக்கு இல்லைப்பா, கல்யாணத்துக்கு சொன்னப்பா. என்னடா
ஏண்டா என்ன நடக்குது? பங்காளி வந்துட்டாரு கேக்குறேன்.
என்னடாப்பா திரி அப்படியே போட்டு எடுத்துன்னு வந்துச்சா? எங்க இருந்துச்சுதா? ஆ என்னடா மன்னர் வீட்டு கல்யாணம் இப்படியாடா அகல்ல வைப்பேன். ஒரு காமாட்சி அம்மா வலிக்கு இல்லை. ஆனா என்னடா கல்யாணம் என்னடா நல்லபடியா நடக்குமா நடக்காதா?
பாக்குறே இல்லையா?
முந்தா நேற்று குளிச்சேன். சரி பரவாயில்ல.
எப்பவுமே தம்பி.
ஆமா டேய் வா, எல்லாம் வந்துட்டாங்க.
ஓ வந்துட்டுப்பா.
ஆனா சுத்தி முத்தி பாக்குற அந்த பொண்ணு வீட்டுக்காரி ஒருத்தர் கூட ஆளு காணுமே.
யாருமே காணமா, பொண்ணு வீட்டுக்கார ஆளே காணோம்.
யாரு?
வணக்கம் வணக்கம்.
யாரோ வராங்க.
நான் பொண்ணுக்கு அண்ணன்.
வர வேண்டும் வர வேண்டும். நீங்கள் தானா பெண்ணு கண்?
ஆமா ஆமா ஐயா, பொண்ணுக்கு அண்ணனா?
ஆமா ஆமாங்க. வந்துட்டாருப்பா.
நீ நிறைய தப்பு பண்ணுங்க.
ஏன்பா?
இந்த பொண்ணு வீட்டுக்காரர் பண்ற தப்புலாம் நிறைய இருக்குது. நீங்க 9 மணி சத்தத்துக்கு வரீங்க, அதுங்காட்டி ரசம் காலியாக போச்சு, சாம்பார் காலியாச்சு, பதார்த்தம் காலியாச்சு, எனக்கு அப்பளம் வைக்கலான்னு ஒரு சண்டை வரும். இதுக்கு ஒருத்தன் கல்யாணத்து நிறுத்துருவான். ஏன் சாயங்காலம் 6 மணிக்கு வர வேண்டியதானே, இதுக்கு வர வேண்டியது.
அப்பா நண்பா, வேலையோட தான் கிளம்பணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் டிராபிக் தானே, அபராதம் கட்டினா இல்லையா?
எனக்கு சொந்த பந்தம் கிடையாது. ஊர் மக்களும் பத்திரிக்கை வச்சுட்டேன். அவன் ரொம்ப கூப்பிடும்போது பஸ் அமைச்சிட்டேன். கூப்பிடும்போது பால் காத்துட்டு வரேன்னாங்க. இருந்து இட்டுன்னு வந்தேன். வர வேலை டிராபிக்ல மாட்டேன்ப்பா. டிராபிக் அப்புறம் நேரம் கடந்து விட்டது.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஆமா மாப்பிள்ளை சும்மா
ரைட்டாரு மாப்பிள்ளை. மாப்பிள்ளை வரா, மாப்பிள்ளை வரா,
மாட்டு வண்டியில
பல பல மாப்பிள்ளை வரா, பல பல மாப்பிள்ளை வரா, பல பல மாப்பிள்ளை வரா, மாப்பிள்ளை வரா, மாட்டு வண்டியிலே மாப்பிள்ளை பெத்த அப்பா வரா, ஓட்ட வண்டியிலே, ஓட்ட
ஓட்ட வண்டியில வரனாங்க.
ஓட்டுற வண்டியில.
ஓட்ட ஓட்ட.
ஆமா, ஓட்ட வண்டி.
ஏய் விளங்காதவனே, நீ எங்கடா இருக்கீங்க?
ஐயா
இது 2025.
ஆமாங்க,
என் வாகனம் மாதிரி பக்கத்துல நிக்குது, இன்னமும் அங்கேயே இருக்கீங்க.
என்ன நீங்க தப்பா நினைக்காதீங்க. அந்த காலத்துல பெண்ணு பார்த்தால மாட்டு வண்டி தான் பொண்ணு பார்க்க போவாங்க. ரோடு சரி கிடையாது, குழிப்பல் அதிகம், தொடாக்கு புடாக்குன்னு போவோம். அந்த மாட்டு வண்டி குடல் ஆட்டிக்கும். அது ஓட்ட வண்டி, இது என்னைக்கும் ஓடுற வண்டி. இதான் நான் சொல்ல வந்தேன். மாப்பிள்ளை பேசுகிறேன் உக்காரு.
டேய் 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 விளங்காதவனே,
வாங்க
ஏண்டா நீங்க? டேய்
ஐயா.
சரி உக்காரு மாப்பிள.
சரி உட்காரு.
சரி மாப்பிள்ளை உட்காருங்க. அடுத்தது ஐயா
ஆமா அடுத்தது யாரு? பொண்ணை சும்மா
டாக்டரு.
என் தங்கச்சி கூட்டப்பா.
மருமகளே மணமகளே வா வா,
போன காலை எடுத்து வச்சு
குடியிருக்கும் குணமகளே வா வா, உன் கோவில் வாசல் திறந்து வைத்தேன் வா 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 வா. அம்மா உட்காருமா.
டேய் டேய்
உக்காருமா, உக்கார்
ஐயா
அருமையான பெண், ஏழ்மையா இருந்தாலும்
உக்கார்.
ஐயா அழகுடா அழகு,
என் தங்கச்சி, என் தங்கச்சி
அழகுனா அழகு, அப்படியே அப்படி அழகுங்க.
ரொம்ப நல்லா ஐயா.
சரி வா.
திருமணத்திற்கு தேவையான அனைத்து வந்தோம்.
ஆ நல்லது, எல்லாம் பிரமாதமா பண்ணிருக்கா, அருமையா பண்ணிருக்கா.
மாப்பிள்ளை பெண்ணெல்லாம் வந்தாச்சுங்க. ஐயருங்க, ஐயருக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்.
ஒரு குங்குமம் கிடையாது, ஒரு எண்ணெய் கிடையாது, எப்ப நிக்குனே தெரியாது வாழ்க்கை.
பிரியாணி ரெடி ஆகுது, பிரியாணி.
சாரி ஏம்பா மாப்பிளைக்கு அப்பா அம்மா யாரு?
ஆ இதோ
இருக்காங்க.
வந்து நிக்க சொல்லு.
அம்மா வாங்கம்மா.
ஏமா இங்க வந்து நில்லுமா.
சுகலாமரமா சரிமா ஓம் ராஜாமரபதி மாயா அருமதேனா பரமதா ஒரு மதையா.
ஏய் ஐயோ ஏப்பா என்ன பண்றீங்க?
அடா பாவி, முந்தானத்தான் ஒரு கர்மாந்துக்கு போனேன், அதே ஞாபகம் சொல்லிட்டேன்.
என்னடா இதெல்லாம்? ஏப்பா ஐயோ
சரி பரவாயில்ல விடு. ஆமா நீங்க போங்க, நீங்க போங்க.
நீங்க வாங்க.
ஆ சூலாம் ரமம் சதிபிரமம் ஓம் ராஜே பரமதா.
ஏய் இரு இரு, உன்னை ஐயருக்கு நேரத்தை தானே அட்வான்ஸ் கொடுக்க சொன்னேன்.
ஆமா ஐயரு செத்து விட்டாரு.
ஐயர் எங்க நீ மந்திரம் சொல்ற? ஆ செத்துட்டாரா?
ஆமா இல்லை, ஐயருக்கு நான் ஒரு 10,000 ரூபாய் பாக்கி.
சரி.
அவர் போய் பக்கத்து ஊர்னு கூட்டின்னு வந்தேன்.
ஆ ஆமாம்.
கைனி கேட்டால் தான் வந்தேன். வரவேல தோண்டி தோண்டி கேட்டுக்கிட்டே இருந்தா 10,000 ரூபாய் குர்றா குர்றான்னு.
10,000 கேட்பாங்க தான்.
வரவேல ஒரு தரக்கான இருந்துச்சு.
ஆ விழுந்துட்டாரு.
காலை விட்டம் உள்ளே போய் விழுந்துட்டாரு. அவ்வளோதான், உள்ளே போய் போய் வராரு.
காப்பாற்ற வேண்டியது தானே.
காப்பாற்றினா 10,000 ரூபாய் துட்டு காப்பானே.
அடடே, போய் சேர்ந்துட்டாரு.
அப்படியே விட்டம் போய் சேர்ந்துட்டான். ஆனால் தான் நான் மந்திரம் சொல்கிறேன்.
உனக்கு எப்படி மந்திரம் தெரியும்?
எப்படின்னா, எங்கள் அம்மா கல்யாணம் உடனே எங்கள் அப்பக்காரன் மிலிட்ரி போய் சேர்ந்துட்டேன்.
ஆ மிலிட்ரிக்கு போயிட்டாரு.
எங்கள் அம்மா ஆற்றுல தனி இதாக இருந்தா போர் அடிக்குதான்னு ஒரு ஐராத்துக்கு வேலைக்கு போயிட்டா.
ஆ இருந்தாங்க. ஆ என்ன வேலை?
என்ன வேலை? மாட்டு கொட்டால சாணி அள்ளுற வேலை.
ஏதோ ஒரு வேலைக்கு போனாங்க.
எங்கள் அம்மா சகப்பா தலா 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 தலான்னு இருப்பா.
ஆ பெத்த தாய்ப்பா அப்படி சொல்லலாமா?
அப்போ நான் சொல்லலாம், உனக்கு தெரியுமா?
சரிப்பா, இருப்பாங்க.
சகப்பா இருப்பா. ஒரு நாள் மாட்டு கொட்டால குனிஞ்சு சாணி அள்ள சொல்ல ஐயர் தோரமுகமாக வந்திருக்காரு.
சொல்லும் பொழுது வந்திருக்காரு.
எங்கள் ஆத்தால பார்த்தோன்னா அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல.
தெரியல.
ஆமாம், பின்னாடி போய் பிடிச்சாரு, நான் நின்றுட்டேன்.
அப்ப கிராஸா நீ?
கிராஸ் மாடு தான் நல்லா பால் கறக்கும்.
உங்க அம்மா பேர் என்ன?
மேரி காதர் பாய்
உங்க அப்பா பேரு? கிறிஸ்டின் முஸ்லீம். உன் பேர் என்ன?
ஓடியாரு
ஆ ஓடியாரா?
அப்படி இருந்தா தான் நல்லா இருக்கும்.
அப்ப நீ முக்கோளம் தர.
எங்க அப்பா டைலாக்.
ஆமாம்மா, உடுப்பா. சுகலாமரமா சரிமா பரமதையா பரமதையா பரமதா பரமதா பரமதே பரமதா இதானே பரமதி பரமணி.
ஏய், என்ன ஒரே இதானி இதானி இதானின்னா எப்படி இருக்கு?
ஏம்பா அதெல்லாம் சமைச்சுக்க உங்களுக்கு தெரியாதுப்பா. சரி அம்மா.
ஓஹோ,
ஆமா, உங்க அம்மா எங்க ஆளுக்காரன்
அம்மா இல்லைங்க.
இல்லை
அம்மா இல்லையா?
அம்மா இல்லப்பா.
ஆனா பாய்ங்களா, அதான் கல்யாணம் சப்புன்னு போதா.
அம்மா அப்பா இல்லை. எது அப்படி அம்மா இருந்திருந்தா யோ ஐயோ இல்லையோ
இதே பொண்ணுக்கு அம்மா இருந்தா பொண்ணுக்கு மேக்கப்புக்குதோ இல்லையோ, அவங்க ஓத்தாளுக்கு மேக்கப் தூக்கா இருக்கும். பொண்ணு பட்டு போட கட்டுறாளே இல்லையோ, அவங்க ஒத்தா நல்லா கரை வச்சு பட்டு போட கட்டிவா.
கட்டியிருப்பாங்க.
பொண்ணு நகை போடுறாளே இல்லையோ, அவன் மாலை மாலையா மாட்டிக்கிட்டு இருப்பா.
ஆமாம்,
எம் பொண்ணு கல்யாணம் எம் பொண்ணு கல்யாணம் அழிஞ்சு கிடப்பா.
சந்தோஷத்துல இருப்பாங்க.
ஆமா, பாவம் பைத்தியக்காரமே பைய வேச்சு கட்டிக்கின்னு ஒரு பைய சொக்கா போட்டுக்கணும், ஒரு மஞ்ச பையன் அக்கல வச்சுன்னு பைத்தியக்காரன் நின்று கிடப்பார்.
சரி, பொண்ணுக்கு அப்பா ஆ அவரே அப்படி இருக்கிறாரு?
கல்யாணம் முடிஞ்ச உடனே எவன் அவன் சத்தத்துக்கு வாடகைக்கு வருவானோ, எவன் அவன் வட்டி கட்டணுமோ, எவன் அவன் கரண்ட் பில் எகிரிக்குதோ அவருன்னு சொல்லிட்டு சொல்லிங்க இருப்பான்.
அடடே, அதே வச்சனத்துல தான் அவங்க அண்ணன் இருக்காரு.
கர்மாந்த கர்மாந்தில் ஒன்றும் சொல்ல முடியல. சுகலாமரமா சதுமா. ஐயோ நாய் அழுது மூத்தத்துக்கு நேரமாச்சு, கெட்டு மேலே கெட்டு மேலே.
கிளம்ப மாட்டாங்களே.
கெட்டி மேல, கெட்டி மேல, கெட்டி மேல. வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.
மாலை எப்படி மாத்துறது?
ஆ கவுத்தா மாத்துங்க. கல கல கல. சுத்துவாங்க அம்மா அப்பா சுத்துவா. மாமல கொஞ்சம் மட்டும் போங்க. கப கப கபன்னு ஆகட்டும். காலையில் வந்து கும்பிடுங்க, ஆசீர்வாதம் பண்ணீங்க.
ஆ அம்மா வாழ்த்துங்க.
நீங்கள் இதுவரை இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும். மலர மனமும் போல நகமும் சதையும் போல் கடலும் அலையும் போல் நிலைபிரியாமல் இருக்க வேண்டும் என்று எங்கள் உளமாற வாழ்த்துகிறோம்.
மாப்பிள்ள நான் ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ.
என்ன?
எப்பவுமே அடுத்து மூஞ்சி செழிக்கிற மாரி பேசக்கூடாது.
ஆ உண்மைதான்.
தெரிதா? பொறுமையா இருக்கணும்.
ஆ
சும்மா பேசி ஐயோயோ இந்த பேர் இப்படியா அப்படின்னு யாரும் நினைக்க கூடாது.
நினைக்க கூடாது.
அது போல பேசாதீங்க. இப்போ அப்படித்தான் இருக்கும். போக போக தான் தெரியும் என்ன நிலமுன்னு.
போக போக தான் தெரியுமா?
அவ்வளோதான்.
சரி சரி,
எதுக்கு சொல்றாங்க இப்போ எங்க அண்ணன் பார்த்த?
என்ன தெரியலையே.
வாழ்க தங்கா வாழ்க.
போங்க, முதல்ல இருக்கு போங்க.
இளவரசே, தனியா ஒரு கண் கலங்காம பாத்துக்கணும் தங்கச்சி.
எங்களுக்கு தெரியாதா முதலீடு நீ சொல்லணுமா?
ஆமாம், அதில் ஓலகாரம்
காப்பாத்து.
கண்ணீர் வராம பாடுறதுக்குன்னு சொல்லுவாங்க.
சரி அதுமா வச்சுக்கிறேன் குங்குமம் இல்லை, ஒன்றும் இல்லை,
சரி வாங்க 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 வாங்க.
தாய், எப்படியோ வந்து திருமணத்தை முடித்து விட்டோம்.
வழுக்கு இல்லை, எண்ணெய் இல்லை.
உன் வீட்டு என்னையா போகுது.
என்னுடைய மகளுக்கும் என்னுடைய மருமகளுக்கும் இன்று முதல் இரவு சாந்தி முகூர்த்தம்.
சரி சரி.
ஆமாங்க,
ஆமாப்பா.
ஏற்பாடு சீக்கிரம்.
செய்யலாம், வாங்க வாங்க.